குறிப்பாக இன்னொரு விஷயம், அண்ணாமலையும் தமிழிசையும் சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ ப்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ஒரு விஷயத்தை?
அவங்கள வந்து அக்காவுடைய இது எங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வேணும் அப்படின்லாம் அவர் பேசினார். அவர் போய் அவங்க வீட்டில் போய் பார்த்தார், எல்லாம் ஓகே, போய் கூட்டம் வந்துருக்கலாமே, அந்த கூட்டத்தில் அவங்க ஏன் கலந்துக்கல?
ஏன் சார் அண்ணாமலை அந்த ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க?
அவர் தான் சொல்கிறாரு, நான் இப்படி தான் பாலிடிக்ஸ் பண்ணுவேன். ஒரு வருஷம் வராரு, ஐபிஎஸ் ரிட்டு இது விஆர்எஸ் ஐபிஎஸ், கொஞ்சம் அக்ரெசிவ் பாலிடிக்ஸு, கரூரை சேர்ந்தவர், அரவக்குறிச்சியில் நின்று தோற்று போகிறாரு, கோவையில் வந்து நிற்க வைக்கிறாங்க. கோவை அவருக்கு புதுசு. ஆனாலும் அவருடைய அந்த பா அக்ரெசிவ் பாலிடிக்ஸு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அவர் கொண்டு போன விஷயம் நாலரை லட்சம் வாங்குறாரு வாக்குகள், அது பெரிய அச்சீவ்மெண்ட்டு தானே.
எஸ்பி வேலுமணி என்ன சொல்றாரு, என்டிஏ அலைன்ஸ் இல்லாதது எங்க இந்த தோல்விக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏ அலைன்ஸ் வந்து ஏடிஎம்கே உள்ள இல்லாதது தான் இந்த தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம், அது இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்கமிங் டேஸ்லயோ எலெக்ஷன்ஸ்லயோ நம்ம மறுபடியும் என்டிஏ அலைன்ஸ் மறுபடியும் பழைய மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
நடைமுறை யதார்த்தத்தை ரெண்டு பேருமே ரெண்டு அனுபவசாலிகளுமே சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த மரியாதை இப்போ பிஜேபி கிடைச்சது, இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ இதுன்னு அது கிடைச்சிருக்காது. ஆனால் சீட்டு எண்ணிக்கை கூடியிருக்கும். வழக்கமான தலைவராக அண்ணாமலை இருந்திருப்பார். ஆனால் நாளைக்கு அதிமுக பாஜக கூட்டணி சட்டசபை தேர்தல்னு வரும்போது போன எலெக்ஷனில் பாஜகவை பார்த்த பார்வை இந்த தடவை பார்க்க மாட்டாங்க. ஏடிஎம் ஒம்பது இடத்துல நாங்கள் ரெண்டாவது பிளேஸுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு சீட்டு, எங்களுக்கு அறுபது சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிஜேபி கேட்கும், கொடுத்து ஆகணும். காங்கிரஸுக்கு இங்கே ஒரு பாரம்பரியம் இருக்குது, இறங்கி அடித்தா பண்ணலாமே. அதை வந்து நம்ம திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு காங்கிரஸை வளர்க்குற வேலையை பண்ணலாம். அதுதான் செல்வ பெருந்தகை சொன்னதாக தகவல். கூட்டணியாக இருந்துக்கிட்டு ஆளுங்கட்சியுடைய தவறுகள், அரச அரசு அதிகாரிகளுடைய தவறுகள், ஆட்சியில் இருக்கிற நீக்கு போக்குகளை கண்டித்து பேசக்கூடாதுன்னு தான் இருக்கா? அப்படி பேசினா காங்கிரஸ் வளரும்ல. அந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ், அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் இறங்கும் போது காங்கிரஸ் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நீங்கள் ரெண்டு திராவிட கட்சிகள் மேலே இப்போ வர்ற புதிய த தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள் ஒரு மாற்று தேடுறாங்கல்ல, அதுதானே அண்ணாமலை, அதுதானே சீமான். ஏன் அது செல்வ பெருந்தகை இருக்கக்கூடாது?
Two thousand twenty six D M K Congress கூட்டணியில் இருக்க மாட்டாங்கன்றீங்க.
கிட்டத்தட்ட அவங்களோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை தான் பண்ணுவாங்க. ஜெயிச்சோன்னா அந்த பார்கெயின் பண்ணுறது இந்த வேலைலாம் பண்ணுவாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, விஜய் விஜய் வந்தால் ஏதாவது கூட்டணி வைக்கிற ட்ரை பண்ணலாமா?
இல்லை சார், இப்போ காங்கிரஸ்ன்றது ஒரு பெரிய நேஷனல் பார்ட்டி, விஜய்ன்றது இப்போ தான் புதுசாக வராரு, அவங்களோட போய் கூட்டணி அவங்க வைப்பாங்களா சார்?
நீங்கள் எழுபத்தி ரெண்டில் திமுகவை ஒழிக்கணும், திமுகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன நினச்சாங்கன்னா எம்ஜிஆரை கொண்டு வராங்க.
இவங்களெல்லாம் பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குல்ல. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணுன்றது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற எண்ணம். இதுக்காக தான் நாங்கள் ஸ்மைல் மேட்டர்ஸ்ன்ற ஷோவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷோவோட மோட்டிவ் என்னன்னா, நம்ம எப்பயாவது வாங்கின பொருள் இப்போ யூஸே இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு ஓரத்தில் போட்டு வச்சிருப்போம். அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக தான் இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து வாங்கி யாருக்கு அந்த பொருட்கள் போனால் உதவியாக இருக்குமோ அவங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய வேலையே. நீங்கள் எந்த மாதிரி பொருட்கள்லாம் அனுப்பக்கூடாதுன்னா, பணமாவோ இல்லை கெட்டு போகிற பொருட்களாவோ எங்களுக்கு அனுப்பக்கூடாது. நீங்க அனுப்புற பொருட்கள் யாரோட வாழ்க்கையிலாவது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. அதனால உங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற அட்ரஸ்க்கு உங்களோட பொருட்களை சென்ட் பண்ணுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சந்திரபாபு நாயுடு அவர்களோட பதவியேற்பு விழாவில் அந்த மேடையில் அமித்ஷா தமிழிசை கிட்ட நடத்தின விதம் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாச்சு. அதுக்கான காரணங்களும் நிறையா பேசப்பட்டுச்சு. அடுத்த நாள் மறுபடியும் தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அவர் என்னை வந்து அடுத்த கட்ட நகர்வு, பிஜேபியோட அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தான் விவாதிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம், அண்ணாமலையும் தமிழிசையும் சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ ப்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ஒரு விஷயத்த?
அதாவது சந்திரபாபு நாயுடு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம கூட பேசியிருக்கோம். அந்த அளவுக்கு பவன் கல்யாண் எல்லாரும் கூட இணைஞ்சு தன்னுடைய அவமானங்களை துடைத்தெறிந்து மிகப்பெரிய அளவில் கூட்டணிக்கு வெற்றி தேடி கொடுத்து இந்தியாவிலேயே கிங் மேக்கர்ன்ற மாதிரி நிதிஷ் சந்திரபா சந்திரபாபு நாயுடுன்னு ஆயிடுச்சு. அவர் பதவி ஏற்கிறது வந்து பிரதமர் வரணுன்றதுக்காக தள்ளி வச்சு அந்த அளவுக்கு பண்ணார். ஆனால் அந்த பதவி ஏற்பு விழா கவரேஜ் வந்து அது பின்னுக்கு போய் இவர் அமித்ஷா கூப்பிட்டு இவங்கள்ட்ட பேசுனது பெரிய பேசு பொருளாக மாறி போச்சு. பதவி ஏற்புலாம் ஒன்றுமே போகல. பவன் கல்யாணையும் சிரஞ்சீவியும் ரெண்டு கையில் பிடிச்சிக்கிட்டு பிரதமர் கையை தூக்கி இது பண்ணதெல்லாம் பின்னாடி போயிடுச்சு. நம்ம ஊரில் வந்து எதடா கிடைக்கும் எது அப்படின்ற மாதிரி ஒரு இது. இதுக்கு நான் சொன்னது வந்து இந்த ரெண்டு விஷயமா நான் வந்து அணுகிறேன். என்னென்னா, ஒன்று, தமிழகத்தில் பாஜகவுடைய முன்னேற்றம், வாக்கு சதவீத முன்னேற்றம், குறிப்பாக அண்ணாமலையுடைய செயல்பாடு, அவருடைய அந்த அக்ரெசிவ் பாலிடிக்ஸ், இது வந்து ஒரு இதை பலனை கொடுத்திருக்கிறதானா கொடுத்திருக்கிறது. ஆனால் மற்றவங்க எல்லாமே ஜெயிச்சிட்டாரு, ஆனால் அது அப்படி இல்லை, அது இப்படி இல்லை. பார்த்தீங்கன்னா பொன்னார் வந்து அப்போவே ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இவரோட கோவையில் அதிக வாக்கு வாங்கியிருக்காரு. இவர் ஜெயிச்சாருன்னா டிடிவி வாக்கு, அவர் வாக்கு, இவர் வாக்கு எல்லாம் சேர்ந்தான் பிஜேபி வாக்கு அப்படின்ற மாதிரிலாம், அதாவது அதுக்கு என்னென்ன இல்லைன்றது காரணமாக எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. பாஜக தலைவர்கள் இதுவரை இருந்தவர்களில் மிதவாத தலைவர்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு அக்ரெசிவாக இருந்தவங்க, நல்ல அனுபவசாலிகள், இந்த மாதிரிலாம் பலரும் கடந்து வந்திருக்காங்க. பொன்னாரெலாம் பார்த்திங்கன்னா மிக சிறந்த ஒரு லீடர். அவர் பத்திரிகைகளுக்கு கொடுக்குற அந்த மரியாதை, மற்ற தலைவர்கள் கொடுக்குற இது எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். அவர் ஒரு பாஜக தலைவராக பார்க்க முடியாது. அவர் அந்த இதுவாலாம் பேச மாட்டார். எப்படி இப்போ அண்ணாமலை அண்ணாமலை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம், தமிழிசை கூட சொல்லலாம், அந்த மதவெறி பேச்சுகள் இருக்காது. பார்த்துருக்கீங்களா?
பார்த்து
மற்ற ஸ்டேட்லலாம் தலைவர்கள்லாம் வேறு மாதிரி இஸ்லாமிய வெறுப்பு இதெல்லாம் இருக்கும். இவர் அண்ணாமலைட்டையோ, அண்ணாமலை கூட கடைசியில் லைட்டாக ரெண்டு மூணு விஷயம் தொட்டார் தவிர பெருசாக அவர் எந்த காலத்துலேயுமே அவர் அந்த மாதிரி தொட்டது கிடையாது. ஸ்டேட் பாலிடிக்ஸ் பேசுவார், ஊழல் பற்றி பேசுவார். தமிழிசை அந்த மாதிரி, பொன்னாரும் அந்த மாதிரி.
சார் மேபி தமிழ்நாட்டில் அது பேசினா ஒர்க் அவுட் ஆகுது.
தமிழ்நாட்டில் பெரும்பாலும் அப்படி பேசுகிறவங்களாம் இருக்காங்களே, கடுமையாக பேசுகிறவங்களாம் இருக்காங்களே.
எச் ராஜா பேசுகிறார்.
கடுமையாக பேசுகிற ஆள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் இது எச்ராஜெல்லாம் நீங்கள் சொல்ல இது பண்ண முடியாது. அப்போது இந்த மாதிரி இருந்த தலைவர்களில் ரொம்ப அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் எடுத்துகிட்டு போனது வந்து அண்ணாமலைக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. மற்றவர்கள் காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னா, திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி அது கூட்டணி அமைக்கிறதோ, அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறது, இல்லை என்டிஏ கூட்டணியில் எல்லாரையும் கொண்டு வந்து வைக்கிறது, அந்த மாதிரி இதில் பல தலைவர்களுடைய பங்கு இருந்திருக்குது. அதில் ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக கூடயோ அதிமுக கூடயோ போகாமல் பாமக, தேமுதிக, மதிமுக இவங்களெல்லாம் வச்சு ஒரு கூட்டணி அமைச்சதில் ஒரு பங்கு பொன்னாருக்கு இவங்களெல்லாம் உண்டு. அன்றைக்கி ஒரு வகையான வாக்கு சதவீதம் இருந்தது. அன்றைக்கி ஏன் இருந்தது? ஒவ்வொரு காலகட்டத்தையும் நீங்கள் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலில் அதீத காங்கிரஸ் எதிர்ப்பு அலை, ஊழலுக்கு எதிரான இது, அண்ணா ஹசாரே போராட்டம், அது இது, பாஜக தான் ஊழலை எதிராக எதிர்த்து பண்ணோம், மோடி தான், அதான் ஸ்டாலின் தான் வராரு விடியல் தப்ப தர போகிறான்ற மாதிரி மோடி தான் வராரு, பெரிய மாற்றம் கொண்டு வர போகிறான்ற இது இந்தியா ஃபுல்லாக இருந்தது. இங்கே சேம் இதே இது இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸும் திமுகவும் தனிச்சு போட்டி போடுறாங்க, ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, என்டிஏ கூட்டணி இருக்குது. அப்போ இந்த வாக்குகள் சிதறும் பொழுது மோடி அலை இங்கே வராமல் தடுத்ததில் பெரிய பங்கு ஜெயலலிதாவுக்கு உண்டு. அதிமுக அதை கெயின் பண்ணிச்சு, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு சீட்டு வராங்க. அது மோடி அலை ப்ளஸ்ஸு தேமுதிக பெரிய கட்சி, அப்போ மதிமுக பவராக இருக்குது, பாமக, பாஜகவுக்கு வந்து இந்த மோடி அலை, இது எல்லாம் சேர்ந்து தான். அப்படியே பார்த்தீங்கன்னா கோவையில் கோவையில் வந்து மூணு மூணு தொண்ணூறு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இவர் அவர் யார்? சி சிபி ராதாகிருஷ்ணன் கோவையிலே பிறந்து வளர்ந்தவர், அவர் அறியாதவர்கள் இருக்க முடியாது.
எம்
ரெண்டு மூணு தடவை எம்பியாக இருந்தவர், தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போதுலலாம் எம்பி அவர். அப்படிப்பட்ட ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ கே அவர் கவர்னராக இருக்கார் பாருங்கள். அவர் அவர் வந்து மூணு தொண்ணூறு ஜெயிக்கிறார் இந்த கூட்டணியில், மோடி அலையில். இவர் யார்? ஒரு வருஷம் வராரு, ஐபிஎஸ் ரிட்டே இது விஆர்எஸ் ஐபிஎஸ்ஸு வராரு, கொஞ்சம் அக்ரெசிவ் பாலிடிக்ஸு, கரூரை சேர்ந்தவர், அரவக்குறிச்சியில் நின்று தோற்று போகிறாரு. கோவையில் வந்து நிற்க வைக்கிறாங்க. கோவை அவருக்கு புதுசு. ஆனாலும் அவருடைய அந்த பா அக்ரெசிவ் பாலிடிக்ஸு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அவர் கொண்டு போன விஷயம் நாலரை லட்சம் வாங்குறாரு வாக்குகள். அது பெரிய அச்சீவ்மெண்ட்டு தானே.
பெரிய அச்சீவ்மெண்ட்.
அப்போ அது வந்து ஒன்றும் இல்லை, இது அப்படி இது இப்படின்னு பேசுறது எப்படி கரெக்டாக இருக்கும்? இது இல்லாமல் இது முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ரெண்டு மூணு தொகுதியில் பிஜேபி அது என்டிஏ அலையன்ஸு செகண்டு வந்திருக்குது.
செகண்ட்
இந்த தடவை பதினோரு இடங்கள் என்டிஏ அலையன்ஸ் செகண்டு, ஒம்பது இடங்கள் பாஜக செகண்டு.
செகண்ட்
போன உள்ளாட்சி தேர்தலில் சென்னையிலேயே இருபத்தோரு வார்டுக்கிட்ட செகண்ட் பிளேஸ் என்னமோ வந்தாங்க பல இடங்கள்ல. இது இதெல்லாம் வந்து பாஜகவே அடுத்த இதை நகர்றதுன்றதுல மாற்று கருத்து இல்லை இல்லை.
இல்லை இல்லை
அப்போ அதை செய்கிற ஒரு கட்சி தலைவர் தானே போற்ற தகுந்தவர். அவர் அச்சீவ் பண்ணாருன்னு தானே அர்த்தம்.
அர்த்தம்.
அப்புறம் அண்ணாமலை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
குறிப்பாக அந்த விஷயமே நோட்டா கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி ஓட் பர்சன்டேஜ்
நோட்டா கூட போட்டி போடுவியா? அதுனா ஏன் சீமான் வந்து சவால் விடலையா? எங்களை விட
ஒரு தொகுதியில் ஜெயிச்சுட்டா கூட நாங்கள் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறோம். ஆ
பர்சன்டேஜ் ஜாஸ்தி வாங்கினீங்கன்னா நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போடுறேன் அப்படின்னாரு. இது இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் அண்ணாமலை வராரு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தமிழிசை இவங்கெல்லாம் வந்து, தமிழிசை வந்து ஒரு பெரிய லீட்ரு, ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தவங்க. ஓப்பனாக வெளியில் வந்து அண்ணாமலை தம்பியை பற்றி நான் வந்து மார்க் போட முடியாது, ஆனாலும் நாங்கள் சில இது யூகங்களை அந்த இது என்ன ஸ்ட்ராட்டஜி நாங்கள் சில இது சொன்னோம், அதை வந்து அவர் ஃபாலோ பண்ணல, அவர் வந்து ஏற்றுக்கல, இல்லை இன்னும் கொஞ்சம் வெற்றி வீச்சு ஸ்பீடாக இருந்திருக்கும், அதிமுகவோட சேர்ந்து இருந்தால் இருக்கும், இந்த மாதிரி வார்த்தை பொதுவெளியில் அவங்க பேசுனதுன்றது எப்படி சரியாக இருக்கும்? ஹெச் ராஜா பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாரு, இன்னும் சில தலைவர்கள் அண்ணாமலை இப்படி ஏதுன்றாங்க, இன்னும் சிலர் அண்ணாமலை ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி இவங்களே பதிவு பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வரும்பொழுது உட்கட்சிக்குள்ளே பேச வேண்டிய விவகாரங்களில் பொது வெளியில் பேசுறது யார் ஏற்றுக்குவா? இது ஒரு பார்ட்டு. கூட்டத்துக்கு போகிறாங்க, எல்லாருக்கும் வணக்கம் வைக்கிறாங்க, அமித்ஷா வணக்கம் வைக்கிறாரு, போகும்போது கூப்பிட்றாரு, கூப்பிட்டு பேசும்போது கொஞ்சம் கோபமாகவே இது பண்ணி பேசுகிறார், க்ளீனாக தெரியுது இவங்க ஏதோ விளக்கம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரி விரலாட்டி நான் சொல்கிறத கேளுங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. இங்கே இவங்க எப்படி பொது வெளியில் இந்த மாதிரி விஷயங்கள் பேசுனாங்களோ அதே மாதிரி அவர் ஒரு அவர் அவங்களோட வயசு நாலு வயசு பெரியவங்க, ஒரு பெண் தலைவர், ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தவர். என்னதான் உங்கள் கட்சியில் நீங்கள் உள்துறை அமைச்சர் ஒரு பெரிய இதுவாக இருந்தாலும் அவங்களும் ஒரு தலைவர், தமிழ்நாட்டில் கட்சியை வளர்த்ததில் அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. அப்போ அந்த ஒரு இதை கொடுத்துருக்கணும் அப்படின்றதான் வெளியில் வந்த விமர்சனம். இது ரெண்டுமே நடந்திருக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய இது. அதுக்கப்புறம் அவங்க அதை சமாளித்து அமித்ஷா ஒரு அக்கறையுடன் தான் பேசுவார். நேற்று கூட அண்ணாமலை சொல்கிறாரு, அக்கறையோட கூட எப்போவுமே வந்து நாங்கள்லாம் காரியகர்த்தா தான், கம்யூனிஸ்ட் கட்சியில் சொல்லுவாங்க தோழர்கள்னு சொல்லிட்டு. பெருசாக தலைவர்களை வந்து துதி பாட மாட்டாங்க, ஒரு தலைவர் வந்தால் உக்காந்தா கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இது. அதே மாதிரி காரியகர்த்தா தான் அவர் வந்து அமித்ஷாவோ இல்லை பிரதமர் மோடியோ நீங்கள் எங்களை பொறுப்பை வச்சு பார்க்காதீங்க, என்ன குறை நிறைய இருக்கோ அதை சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் அணுகிறோம். அந்த அடிப்படையில் தான் அவங்கள வந்து அக்காவுடைய இது எங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வேணும் அப்படின்லாம் அவர் பேசினார். எல்லாம் ஓகே. அந்த கூட்டத்தில் அவங்க ஏன் கலந்துக்கல? அவர் போய் அவங்க வீட்டில் போய் பார்த்தார், எல்லாம் ஓகே, அப்படியே கூப்பிட்டு வந்துருக்கலாமே, அவங்க ஏன் கலந்துக்கல? இது அடுத்த கட்ட இதாக போகணும்னு வச்சிங்களேன். ஆனாலும் கட்சி விவகாரங்கள் உள்ளுக்குள்ளே தான் விவாதிக்கப்பட வேண்டும், அது தமிழிசையாக இருந்தாலும் அமித்ஷாவாக இருந்தாலும் அப்படின்றது தான் பொதுவான கருத்தாக வெளியில் வந்தது.
சார். ஆனால் இவருங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தமிழிசை சவுந்தரராஜனும் வந்து முன்னாள் பிஜேபியோட தமிழக தலைவராக இருந்தவங்க, முன்னாள் ஆளுநர், இந்த விஷயம்லாம் இருக்குது. ஆனால் அவங்களும் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி ஓரளவுக்கு பேசு பொருள் ஆக்குனாங்க அவங்க இருந்த டைமில்.
ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவங்கல்ல குமரி ஆனந்தனுடைய இது, நீங்கள் விஜய் வசந்த் இருக்காருன்னா ஒரு அக்கா முறை வேணும், அது மாதிரிலாம் இருக்குல்ல.
ஆ அதுவும் அக்கா ஓகே ஓகே இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஏன் சார் அண்ணாமலை அந்த ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேறாங்க?
அண்ணாமலை வந்து ரெண்டு விஷயத்தில் நான் அண்ணாமலை பார்ப்பேன். ஒன்று, அவர் போகிற ரூட்டுக்கு அவர் இந்த மாதிரி எடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குது. அவரும் இவங்க பேச்சு அவங்க பேச்சு இழுத்து இழுப்புலாம் போயிருந்தாருன்னா அவர் தான் சொல்கிறாரு, நான் இப்படி தான் பாலிடிக்ஸ் பண்ணுவேன், நான் இப்படி தான் பேசுவேன், நான் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ் தனித்து நிற்போம், இப்படிலாம் பண்ணுவோம், இது என்னுடைய பாணி, இது பிடிக்கலன்னா தலைமை என்னை தூக்கிட்டு வேறு ஒருத்தரை கொண்டு வரோம், அப்போ நீங்கள் கேட்குற பாணி நடந்தாலும் நடக்கும், அதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் அப்படின்னு ஒரு கூட்டத்தில் இப்போ பேசினார் லேட்டஸ்ட்டாக.
ஓகே.
அதனால் அண்ணாம ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும். எப்படி அமித்ஷாவும் மோடியும் ஒன்றா சேர்ந்து அந்த ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு பேஸ் பிஜேபிக்கு இருக்குது, இவங்க ரெண்டு பேருமே தனியாக அதை இயங்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் கட்சிக்குள்ளே பரவலாகவே இந்தியா முழுதுமே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அந்த பேச்சு கேட்கறதில்ல, இவங்க வந்து தனியாக இயங்குறாங்கன்னு, அது உண்மையோ பொய்யோ தெரியாது, அந்த ஒரு பேச்சு அந்த டாக் ஓடுது. அப்போது அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பீரியட்லும் ஒரு அக்ரஸிவ் லீடர் ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா மேலே இருக்கா இல்லாத விமர்சனமா? ஜெயலலிதாவை தவிர எந்த அமைச்சரும் பேசக்கூடாது, பேட்டி கொடுக்கக்கூடாது, எந்த போலீஸ் அதிகாரியோ எந்த ஐஏஎஸ் ஐபி ஒருத்தர் ஒரு ஐஏஎஸ் தலைமை செயலாளர்னு நினைக்கிறேன், அங்கே பேட்டி கொடுக்குறாரு. தலைமை செயலாளராக ரிட்டையர்ட் ஆன அப்புறம் கட்சியில் சேர்ந்தாரா தெரில, மலைச்சாமின்னு சொல்லிட்டு டெல்லியில் அதிமுக பாஜக கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒன்று சொல்கிறார். ஆக்சுவலாக அது அமைய போகிற டைம் தான், முந்திட்டு வாய் விட்றாரு. அவர் அங்கே ஃப்ளைட் இறங்கி இறங்க வரத்துக்குள்ளே இவர் பதவி காலிங்க. அதான் ஜெயலலிதா. நீங்கள் கொஞ்சம் அப்படி மாற்றி சொன்னாலும் அது அப்போ என்ன சொன்னாங்க, எல்லாருமே ஜெயலலிதா மட்டும் தான் பேசணும், மற்ற எல்லாம் வாயை தரக்கூடாது, காலில் விடுற கலாச்சாரம் எங்கே வந்தது?
ஏடிஎம்கே.
அப்போ ஜெயலலிதாவுடைய இதெல்லாம் விமர்சிக்கப்பட்டது. ஆனால் ஜெயலலிதா அந்த மாதிரிலாம் பண்ணனால தான் அதிமுக அந்த அக்ரெசிவாக இருந்தனால தான் அதீத திமுக எதிர்ப்பு அப்படின்னு இருந்ததுனால தான் அதிமுக இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட், எம்ஜிஆர் பீரியட் இல்லாத அளவுக்கு பெரிய டெவலப்மெண்ட்டு, சென்டம் அடித்ததெல்லாம் இருக்குது. அப்போ அந்த அந்த ஜெயலலிதா வந்து நீங்கள் எதை பார்ப்பாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு இல்லை, ரிசல்ட் என்ன, இதுதான். ஸ்கூலில் வாத்தியார் இருக்கார், ஒரு வாத்தியார் அப்படியே பாப்பா படிங்கப்பா படித்தா நல்லதுப்பான்றாரு, அங்கே நாற்பது பர்சன்ட் எடுக்கிறானுங்க. இன்னொரு வாத்தியார் கொஞ்சம் கடுமையாக நடந்து கண்டிப்பாக நடந்து இது பண்ணி அங்கே எண்பது பர்சன்ட் எடுக்கிறாங்கன்னா அதை தானே பார்ப்பாங்க. ஏ அவர் கரெக்டாக அதை ரிசல்ட் காமிக்கிறாரான்னு. நிறுவனத்தில் கூட எடுத்துக்கங்க, ஒரு பத்திரிக்கை துறை கூட எடுத்துக்கங்க, ஒரு எடிட்டர் வராரு, சாஃப்டாக இருக்கார், நியூஸை வந்து மிதமாக போடுங்க. இன்னொருத்தர் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கார், இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோன்னு டேட்டு கூட பெண்ட் எடுக்கிறாரு, எல்லா ஊழியர்களுக்கும் கோபம் அவர் மேலே. ஆனால் ரிசல்ட்டு ரெவன்யூ நல்லா வந்தால் நிறுவனம் எதை பார்க்கும், இவர் நல்லா தான் பண்ணுறாருன்றதானே பார்க்கும். அதுதான் அவங்களுக்கு கணக்கு. அந்த வகையில் அண்ணாமலை அவருடைய பாணி அது. அவர் மற்றவங்க பேச்சை நான் கேட்க மாட்டேன், நான் இப்படி தான் அப்படின்னு போகிறாரு. அது நல்லதாக கெட்டதான்றது ரிசல்ட்டில் தெரியுது. நம்ம யாரும் அதை பற்றி சொல்ல முடியாது.
சார், இப்போது இந்த சைடு வந்து எடப்பாடி சார் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னமும் ஸ்ட்ராங்காக நாங்கள் என்டிஏ அலைன்ஸ்குள்ளலாம் போக மாட்டோம், அதிமுக தனித்து தான் இருக்கோன்றார். இந்த சைடு அண்ணாமலை அதே, அவரும் அதே தான், நாங்கள் வந்து பிஜேபி வந்து இனி தனித்து தான் போட்டியிடும், கூட்டணின்னு வந்தால் எங்ககிட்ட யாராவது வந்து வேணால் கூட்டணி சேரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் அதே மாதிரி நீங்கள் ஏடிஎம்கே சைடு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி என்ன சொல்றாரு, என்டிஏ அலைன்ஸ் இல்லாதது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய இந்த தோல்விக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் கூட என்ன சொன்னா அது காரணம் அண்ணாமலையும் தான் அப்படின்றதையும் மென்ஷன் பண்றாரு. இந்த சைடும் தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏ அலைன்ஸ் வந்து அதுலேருந்து ஏடிஎம்கே உள்ள இல்லாதது தான் இந்த தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம், அது இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்கமிங் டேஸ்லையோ எலெக்ஷன்ஸ்லையோ நம்ம மறுபடியும் என்டிஏ அலைன்ஸ் மறுபடியும் பழைய மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
நீங்கள் கலைஞர் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தோல்வி, அடுத்த தடவை இதுன்னா அதுக்கு என்ன அன்னைக்கு என்ன நடைமுறையோ அதை கையில் எடுத்துருவார். ஜெயிக்கணும், அவ்வளோதான். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான் ரிசல்ட்டு. நான் அப்படி பண்ணேன், இப்படி உழைச்சேன், எவரெஸ்ட்டு மேலே ஏறினேன், அதெல்லாம் இல்லை. ஒருத்தன் பரங்கி மலை மேலே ஏறி ஜெயிச்சிட்டான்னா அவன் தான் ஜெயித்தான். எயித்து பாஸ், நீ டென்த்து ஃபெயிலு, அதான் கணக்கு வரும். அப்போது நடைமுறை யதார்த்தத்தை ரெண்டு பேருமே ரெண்டு அனுபவசாலிகளுமே சொல்லிட்டாங்க. தமிழிசை சொன்னதும் கரெக்டு. ஆனால் இந்த மரியாதை இப்போ பிஜேபி கிடச்சிதே, இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ இதுன்னு, அது கிடச்சிருக்காது. ஆனால் சீட்டு எண்ணிக்கை கூடியிருக்கும். வழக்கமான தலைவராக அண்ணாமலை இருந்திருப்பார். ஆனால் நாளைக்கு அதிமுக பாஜக கூட்டணி சட்டசபை தேர்தல்னு வரும்போது போன எலெக்ஷனில் பாஜகவை பார்த்த பார்வை இந்த தடவை பார்க்க மாட்டாங்க ஏடிஎம்கே. கரெக்டாக?
கரெக்ட்.
ஒம்பது இடத்துல நாங்கள் ரெண்டாவது பிளேஸுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஐம்பத்தி நாலு சீட்டு, ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு சீட்டு, எங்களுக்கு அறுபது சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிஜேபி கேட்கும், கொடுத்து ஆகணும்.
கேட்கும்.
இல்லைங்க ஒரு நாற்பது சீட்டு வச்சிங்க, ஐம்பது சீட்டு வச்சிங்கன்னு கொடுத்து ஆகணும். கரெக்டாக? அதுவும் நாங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வந்திருக்கோம், எங்களுக்கு இங்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தாகணும்னு கேட்கலாம். அதிமுக துணையோட அந்த தொகுதியில் ஜெயிக்கவும் செய்யலாம். பரவலாக ஒரு இருபது இருபத்தஞ்சி சீட்டை பாஜக கெயின் பண்ணலாம். இந்த அடிக்கு அப்புறம் கரெக்டான முடிவு அண்ணாமலை அதை நோக்கி நகர்ந்தார்னா அவர் ஒரு பெரிய லீட்ரு. அடித்தாச்சு, அப்புறம் அப்படியே இறங்கி மெயின்டைன் பண்ணிட்டு சீட்டை ஏற்றி கேட்டு ஏடிஎம் கூட கூட்டணி வச்சு ஜெயிக்கிற வழியை பார்த்தா அண்ணாமலை பெஸ்ட் லீட்ரு. இல்லை நான் அப்போது நான் தனியாக நிற்பேன், இப்படி தான் ஜெயிப்பேன், இப்படி தான் பண்ணுவேன்னா என்றைக்கே ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ கிடைக்கலாம், இல்லை ஒரு அஞ்சு எம்எல்ஏ கிடைக்கலாம், அப்படியே தான் இருக்கும். அதிமுகவும் எஸ்பி வேலுமணி அனுபவத்தை அடிப்படையில் கரெக்டாக சொல்கிறாரு. ஏன்னா அதிமுகவில் ஒரு செட்டு இருக்குது, நம்ம இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், ஒரு நீக்கி போக போவோம்னு. அது கரெக்டு தான். எடப்பாடியுடைய அந்த அக்ரெசிவ் அந்த இது, நம்ம தனியாக நிற்கணும், நம்ம வந்து ஓரளவு சாதிச்சு காமிக்கணும்னு நினைக்கிறாரு. அது இன்றைய காலகட்டத்தில் உதவுமானா எப்படி உதவும் அப்படின்னா, காங்கிரஸ்ஸு விசிகே இவங்களை யாராவது இழுத்து நீங்கள் சேர்த்து நிற்கணும். அட்லீஸ்ட் பாமகவாவது உள்ளே கொண்டு வரணும். அப்படி பண்ணால் தான் அதிமுகவுக்கு அடுத்த கட்ட நகர்வு. இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் இதே மாதிரி போனாங்கன்னா அதிமுக பெருத்த இதை சந்திக்கும். எல்லாருக்குமே தான் மறுபடியும் திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிமுக ஓரளவுக்கு இறங்கி வந்து பாஜக கொஞ்சம் இறங்கி வந்து ஒரு என்டிஏ கூட்டணி அமைச்சா டஃப் கொடுக்க முடியும். இல்லையா காங்கிரஸ் இழுக்கிற வேலையை பார்க்கணும்.
பிஜேபியில் இது நடந்தது சார். சைமல்டேனியஸாக காங்கிரஸ்லேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசுபொருளாக இருக்குது. குறிப்பாக முத நாள் வந்து selvaperunthagai வந்து அவங்களோட கட்சி மீட்டிங்கில் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு வந்து நம்ம டிஎம்கேவை நம்பியே இருக்க போகிறோம், நமக்குன்னு தனியாக அந்த ஓட்டு இதெல்லாமே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசுகிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா selvaperunthagai வந்து காங்கிரஸ் தலைவராக ஆகிற அந்த ஒரு கட்டத்தில் அவர் வந்து டிஎம்கே ஆதரவாளர், அவர் ஒரு பெரிய டிஎம்கே ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் அவரே இப்படி பேசுகிறாரு சார், என்ன நடந்திருக்கு?
நீங்கள் காங்கிரஸ் வந்து தேசிய கட்சி, அவங்க என்றைக்குமே ஒரு டாப்பில் தான் இருப்பாங்க. இங்கே பிஜேபி எப்படியோ அது மாதிரி தான். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சில வருடங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சட்டமன்ற இதுலேயும் சரி பார்லிமெண்ட் இதுலேயும் சரி ஒரு பெரிய காங்கிரஸ் இது இந்த இந்த நேரத்தில் வந்து பெரிய தகராறுலாம் நடக்கும். டிஎம்கே காங்கிரஸ் கூடலாம் வந்து ஒரு சீட்டு மூணு சீட்டுக்கு அறுபது சீட்டு அறுபத்தி மூணு சீட்டு கேட்குறாங்க. இந்த மூணு சீட்டுக்கு எங்கெங்கேயோ பேச்சுவார்த்தை நடந்து டெல்லியில் போய் தான் கடைசியில் முடிவாச்சு.
ஓகே,
பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு. அந்த மாதிரியான கட்டங்கள்லாம் உண்டு. அப்படிப்பட்ட காங்கிரஸ் இன்னும் நடுவில் ஒன்றும் இல்லாமல் போய் பர்சன்டேஜ் போய் நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுன்னு எம்பி ஆனோன்னா ராகுல் காந்தியும் வந்தோன்னா அவர் கொஞ்சம் இறங்கி வந்து டிஎம்கே கூட எங்கள் தலைவர்களோட இது பண்ணால இவங்க கொஞ்சம் அப்படி ஏறி நின்றுக்கிட்டு இருபத்தஞ்சி சீட்டு தான் தருவோம், இது வந்து ஒம்பது சீட்டு, இந்த தடவை அஞ்சு சீட்டு தான் கொடுக்குறதா இருந்தது. கடைசி டைமில் அது சில விஷயங்களால மாறிச்சு, பத்து சீட்டுன்னு இறங்கி வந்துட்டாங்க. இல்லாட்டி ஒருவேளை காங்கிரஸ் வெளியே கூட போயிருக்கலாம், அதிமுக கூட.
அது யார் சார்? selvaperunthagai தான் காரணமா அதுக்கு? அந்த அஞ்சுன்னு பார்த்தா தலைமை டைரக்டாகவே.
selvaperunthagai இல்லை, காங்கிரஸ் தலைமை தான் முடிவெடுக்கும் எப்பவுமே எப்பவுமே முடிவெடுக்கும். selvaperunthagai தலைவர் இல்லை, அழகிரி நகர்த்தணும், அந்த இதில் அவர் கார்கே ஆள், அதை வச்சு அவர் உள்ளே வந்துட்டார். அதெல்லாம் அவர் திமுக ஆதரவாளரா அப்படின்னா அப்படிலாம் சொல்ல முடியாது. திமுகவோட நெருக்கமாக பாராட்டுறவர். எல்லா காரணம் கூட்டணி கட்சியில் ரொம்ப நெருக்கம் பாராட்டுவாங்க. அது சில பேர் அதிகமாக போயிடுவாங்க. இந்த பீட்டர் அல்போன்ஸ் மாதிரி, இந்த பிவிகேஎஸ் இளங்கோன் பேசுகிறார் பாருங்க, காமராஜர் ஆட்சியை இவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு பேசுகிறாரு தி காங்கிரஸ் மேடையிலேயே. ஒரு ஜோக் சொல்கிறேன், காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் காமராஜர்லாம் பேசுகிறாங்களே, எழுபத்தி ஒன்றில் காமராஜர் எங்கே இருந்தார்? காங்கிரஸில் இருந்தார்? இல்லை காமராஜர் இறக்கும் போது காங்கிரஸில் இருந்தார்? இல்லையே. காமராஜரை ஒதுக்கி ஓரம் தள்ளினவங்க தானே இவங்க. மனசு நொந்து போய் செத்து போனார். காமராஜரை கைது செய்ய சொல்லி சொல்கிறாங்க, கலைஞர் பண்ண மாட்டேன்றாரு. இதெல்லாம் திமுகவில் சொல்லப்பட்டது. மிசால காமராஜரை கைது பண்ண சொல்கிறாங்க, இன்றைக்கி காமராஜர் ஆட்சி கொண்டு வருவேன்றாங்க. இதெல்லாம் வரலாறு, பழைய வரலாறுகள். காமராஜர் இறக்கும் பொழுது பழைய காங்கிரஸில் இருந்தார். அவர் இறந்த பிறகு காங்கிரஸ் கட்சி ஒன்று சேரணும்னு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சியாக ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு இது ஒரு வரலாறு. அப்போது நீங்கள் இப்போ selvaperunthagai இங்கே தலைவர் ஆகிட்டார், அவர் பேசுகிறாரு இந்த மாதிரி எவ்வளோ நாள் நாம் இருப்பது, நாம் வந்து கிராமங்கள் தோறும் நம்ம காலடி படாத இடமே இல்லைன்ற அளவுக்கு நம்ம கொண்டு போகணும், வளர்ச்சி அடையணும்னு. அப்படி பேசுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா கண்ணெதிரில் ஒரு உதாரணம், நேற்றைய உதாரணமாக இருக்குது அண்ணாமலை.
திடீர்னு வராரு, ஒரு வருஷத்தில் தலைவர் பதவி கொடுக்குறாங்க, அக்ரெசிவ் பாலிடிக்ஸு, ரெண்டு திராவிட கட்சிகளும் எதிர்க்கிறாரு, ஊழலை எதிர்க்கிறேன் அப்படின்றத கொண்டு போய் சேர்த்துறாரு இளைஞர்கள் மத்தியில். இன்றைக்கி பிஜேபிக்கு பர்சன்டேஜ் எகிரி இருக்குது, தனியாக நின்று பாமக கூட நின்று எகிரி இருக்குது. சேம் இதே பாலிடிக்ஸை ஏன் எடுக்கக்கூடாதுன்னு ஏன் செல்வ பெருந்தகை யோசிக்கக்கூடாது? நம்மளும் இறங்கி அடிப்போம். காங்கிரஸுக்கு இங்கே ஒரு பாரம்பரியம் இருக்குது, இறங்கி அடித்தா பண்ணலாமே, அதை வந்து நம்ம திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு காங்கிரஸை வளர்க்குற வேலையை பண்ணலாம். அதுதான் செல்வ பெருந்தகை சொன்னதாக தகவல். எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு நாங்கள் உற்சாகம் ஊட்டுறதுக்கு இந்த ஒர்க்கை நாங்கள் பண்ணுறோம், பட்டி தொட்டி தோறும். ஏன் கூட்டணியாக இருந்துக்கிட்டே ஆளுங்கட்சியுடைய தவறுகள், அரச அரசு அதிகாரிகளுடைய தவறுகள், ஆட்சியில் இருக்கிற நீக்கு போக்குகளை கண்டித்து பேசக்கூடாதுன்னு தான் இருக்கா? அப்படி பேசினா காங்கிரஸ் வளரும்ல. கம்யூனிஸ்டுகள் ஒரு காலத்தில் அதானே பண்ணியிருந்தாங்க, இப்போ தான் கண்டுக்கிறது இல்லை, அப்படியே இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் அப்படியே தானே இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ், அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் இறங்கும் போது காங்கிரஸ் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நீங்கள் ரெண்டு திராவிட கட்சிகள் மேலே இப்போ வர்ற புதிய த தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள் ஒரு மாற்று தேடுறாங்கல்ல, அதுதானே அண்ணாமலை, அதுதானே சீமான். ஏன் அது செல்வ பெருந்தகை இருக்கக்கூடாது? அதனால் இந்த நகர்வுகள் நகர்த்துன்னு நான் செய்யும். இன்னொன்று, காங்கிரஸ் இருபத்தஞ்சி சீட்டில் போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒத்துக்கிட்டு வாங்கினாங்க. அதே காங்கிரஸ் யோசிப்பாங்கல்ல, இப்போ நம்ம நூற்றி ரெண்டு சீட்டு அகில இந்திய லெவலில், ராகுலுக்கு இங்கே பெரிய பேர் இருக்குது. நம்ம இப்போத்துலேருந்தே ஆரம்பித்தாதான் நம்ம வந்து பத்து சீட்டு ஜெயிச்சிருக்கோம், ஒம்பது சீட்டு இங்கே, ஐம்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் அதுக்குள்ளே வருது. அப்போ நம்ம ஏன் ஒரு அறுபது பழையபடி ஒரு அறுபது கேட்கக்கூடாது? இழந்த பெருமையை ஏன் மீட்கக்கூடாது? அதுக்கு நம்ம இன்னிலேருந்து ஆரம்பித்தா திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க முடியுமா முடியாதா? யோசிக்கலாம்ல. அதுதான் இது.
சார், அது டிஎம்கே சைடில் எப்படி சார் பார்க்குறாங்க? ஏன்னா இளங்கோவன், டி கே எஸ் இளங்கோவன் அவரே வந்து செல்வ பெருந்தகை பேசினதை கொஞ்சம் இது விமர்சித்து தான் பேசியிருக்காரு. ஆசை இருக்கலாம், பேராசை இருக்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை தான் முன்னிறுத்தியிருக்காரு. அவர் டிஎம்கே சைடில் இதை எப்படி பார்ப்பாங்க?
திமுக சைடில் வந்து இதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இதுவே கிடையாது. என்னென்னா மாறி மாறி இப்போ அதிமுகவுக்கு போனால் அதிமுக சாதகமாக சில வாக்கு இது மாறும் அப்படின்றனால தான் இது பண்ணுறாங்க. ஒம்பது சீட்டு பத்து சீட்டு கொடுத்து பத்து, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை எடுத்துக்கிட்டிங்க, காங்கிரஸ் அங்கே தனியாகவோ அங்கே போகிறதுக்கு வேட்பாளரே இல்லை காங்கிரஸுக்கு. நெல்லை எடுத்துட்டிங்கன்னா வேட்பாளரே கிடையாது. கிருஷ்ணகிரி கிடைச்சவரை தூக்கி போட்டாங்க. ஆனாலும் இவங்க எல்லாருமே ஜெயிக்கிறாங்க. எப்படி ஜெயிக்கிறாங்க?
திமுகவோட
திமுகவுடைய இது, திமுகன்னு ஒரு இது கூட இல்லைன்னா பெரிய சிக்கலில் மாட்டோம். அப்போ இதை வந்து நீங்கள் அதை மேலே கொஸ்டின் பண்ணிக்கிட்டு எவ்வளவு காலம்தான் நாம் இருப்பது அப்படின்லாம் பேசுனா திமுக அதை வந்து எப்படி ரசிக்கும்? நீங்கள் அவங்க வந்து இன்னொன்று, தமிழ்நாட்டில் பெரிய கட்சின்னா திமுக. அவங்க வந்து அந்த அவங்களே வந்து இந்த வெற்றியை எங்களால் தான் கிடச்சிதுன்ற மாதிரிலாம் பேசலை, ஒரு இதுவாக போகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அதை பேசும்பொழுது தான் அந்த இடத்துல இவர் ஈவி கே இளங்கோவன் வந்து நம்ம ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது அப்படின்றாரு. இவர்கள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக நாங்கள் இதை பேசுகிறோம் அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் வந்து நிற்கலையா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று செல்வ பெருந்தகை பேசுகிறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவரே சுட்டி காமிச்சு பேசுகிறார். ஈவிகே செல்வகவனை ரெண்டு தொகுதியில் ஒரு லட்சம் வாங்கணும், மற்ற எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போச்சு, இதுதான் யதார்த்தம், இதை புரிஞ்சுக்கிங்கன்ட்டு அவர் பேசுகிறாரு. அதனால் பழமை புதுமை எல்லாம் முட்டிக்கிட்டு இருக்குது. அண்ணாமலை அங்கே வந்து இந்த அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் இதெல்லாம் பண்ணார்னா அவர் ரெண்டு கட்சியுமே வெளியில் வந்துட்டு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அது வந்து உங்களுக்கு அண்ணாமலைக்கு சாதகமாக போச்சு. மத்தியில் அவங்க ஆட்சி நடக்குது. இங்கே வந்துட்டு நீங்கள் இவங்க கூட தான் இருக்கணும், டிஎம் கூட இருக்கிறீங்க, அப்போ எவ்வளோ நாள் தான் நாங்கள் இருப்பு இருப்பது அப்படின்னு போனால் அது வந்து சிக்கலில் போய் முடியும் அப்படின்றது ஒரு பார்ட்டு. அதனால் திமுகவுடைய உதவி இல்லாமல் காங்கிரஸுக்கு இந்த பத்து சீட்டுனா ஒரு சீட்டு கூட கிடச்சிருக்காது. அப்போ அதில் நேராக கொஷின் பண்ணுறதுன்றது இப்போ பொதுவாக எல்லாருடைய வாதம் என்ன வெளியிலையும் வைக்கிறாங்க, காங்கிரஸ் எப்போவுமே இப்படி தான் ஜெயிக்கிற வரைக்கும் இருப்பாங்க, ஜெயித்த பிறகு இந்த மாதிரி வேலை காமிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஓடுது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வச்சுக்கோங்க, சேம் இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்துச்சுன்னா நீங்கள் இவங்க அறுபது சீட்டு கேட்குறாங்க காங்கிரஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா காங்கிரஸ் உடையது அந்த மாதிரி. அப்போது இல்லை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிங்க, நாங்களும் வரணும், நாங்கள் நூற்றி எண்பது சீட்டு நாங்கள் நின்னா தான் நாங்கள் ஜெயிக்க முடியும், நீங்கள் இவ்வளோ தூரம் இது பண்ணுனா, ஏன்னா உங்களுக்கு ஒம்பது சீட்டு கேட்டது கொடுத்துருக்கோம், இதில் சட்டசபை எங்களுது அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போய் இந்த கூட்டணி தொடர்ந்துச்சுன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு இதை போய் நிற்கும். ஆனால் காங்கிரஸ் அப்படி செய்யுமானா செய்யாதுன்றது தான் என்னுடைய கணிப்பு.
ஓ, two thousand twenty six D M K Congress கூட்டணியில் இருக்க மாட்டாங்கன்றீங்க.
கிட்டத்தட்ட அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை தான் பண்ணுவாங்க. அதாவது ஜெயிச்சோன்னா அந்த என்ன பண்ணுற பார்கெயின் பண்ணுறது இந்த வேலைலாம் பண்ணுவாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, விஜய் விஜய் வந்தால் எதாவது கூட்டணி வைக்கிற ட்ரை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம்.
ஆனால் இல்லை சார், இப்போ காங்கிரஸ்ன்றது ஒரு பெரிய நேஷ்னல் பார்ட்டி, விஜய்ன்றது இப்போ தான் புதுசாக வராரு, அவங்களோட போய் கூட்டணி அவங்க வைப்பாங்களா சார்?
நீங்கள் எழுபத்தி ரெண்டில் திமுகவை ஒழிக்கணும், திமுகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன நினச்சாங்கன்னா எம்ஜிஆரை கொண்டு வராங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இதோட திமுக கண்டமாயிடும், எம்ஜிஆர் இதாகிடுவார்னு எம்ஜிஆருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. எம்ஜிஆருக்கு காங்கிரஸ் மத்திய அரசு சப்போர்ட் பண்ணலன்னா எம்ஜிஆருடைய நிலைமை சிக்கலாக தான் இருக்கும். எழுபத்தி ரெண்டில் சொல்கிறேன். ஆனால் இவங்க நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. கலைஞர்ன்ற ஒரு பெரிய அறிவாளி, அவர் வந்து பதிமூணாவது இடத்துல இருந்தார் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது. ஆனால் அவர் முன்னேறி முன்னேறி அவருடைய அந்த இதனால் அவர் கா திமுகவுடைய தலைவர் ஆகுறாரு அறுபத்தி எட்டு. அவர் இறக்குற வரைக்கும் ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார். அது ஒரு பெரிய சாதனை, அது யாருமே அந்த மாதிரி இல்லை. அப்போ அப்படிப்பட்ட கலைஞரை ரொம்ப சாதாரணமாக எடை போட்டு திமுகவை காலி பண்ணிடலான்ட்டு தான் இறங்குறாங்க, அந்த வேலை பண்ணுறாங்க.
ஆனால் என்ன நடந்துச்சு? எம்ஜிஆரும் இருந்தார், திமுகவும் இருந்தது, காங்கிரஸ் இல்லாமல் போச்சு. கரெக்டாக?
கரெக்ட்.
அந்த மாதிரி நீங்கள் தப்பு கணக்கெல்லாம் சில இடங்களில் போட முடியாது. இப்போ இங்கே திமுக கூட்டணி நம்ம இதே மாதிரி பிரிஞ்சு போய் நம்ம இது பண்ணுவோம், யோசிப்போம், விஜய் வராரு அவரை பயன்படுத்தலான்னு காங்கிரஸ் நினச்சதுன்னா இப்போ விஜய்க்கு ஒரு பத்து பர்சன்ட்டு, காங்கிரஸ் ஒரு அஞ்சு பர்சன்ட்டு, பதினஞ்சு பர்சன்ட்னா ஒன்றும் இல்லாமல் போய் போடும். திமுக கூட்டணி மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏடிஎம்கே கூட்டணி அந்த ஏதாவது ஒரு ஸ்பிளிட்டில் இது இல்லை ஒரு மாதிரி இந்த கவர்மெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காங்கிரஸ் வந்து இப்போ செல்வ பெருந்தகை பேசுகிறதோ இதுவோ காங்கிரஸ் தலைமை எப்படி பார்க்குது, அடுத்த கட்டம் எப்படி நகருவாங்க அப்படின்றதெல்லாம் போக போக தான் நமக்கு தெரியும்.
ஓகே சார். அப்போ விசிகே என்ன, விசிகே எப்படி சார் அவங்க கூட்டணி? ஆல்ரெடி இந்த வாட்டி அவங்களும் பெரிய பிரச்சனை அது இது நிறைய நடந்துச்சு. பட் ஆனால் சுமூகமாக முடிச்சு ஜெயிச்சு ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அடுத்து சட்டசபை தேர்தலில் எப்படி இருக்கும் அவங்க?
இந்த தடவை ஒன்றும் பிரச்சனை வரலையே, வந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட பானை சின்னத்தையே கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க
ரெண்டு சின்ன பானை சின்னம் ஜெயிச்சு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிட்டாங்க.
மாநில கட்சி.
அந்த வகையில் திமுக உதவி பண்ணிடுச்சு விசிகேக்கு. என்ன கெட்டு போச்சு? பார்லிமெண்ட் இது சட்டசபை எலெக்ஷன் வரும்பொழுது இதே கூட்டணியில் தொடரும் பொழுது ஒரு பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டு கொடுங்கன்னு கேட்டு ஏதோ கூட குறைச்ச வாங்கி எம்எல்ஏக்களுக்கான எண்ணிக்கை இப்போ நாலு பேர் இருக்காங்களா விசிகேல,
ஆமாங்க,
அதை வந்து எட்டாக்குனார்னா அவருக்கு டபுள் மடங்கு வெற்றி தானே.
வெற்றி.
அதனால் அவருக்குரிய மரியாதை அங்கே ஒன்றும் குறைஞ்சி போகலையே. அதனால் அது அந்த சூழ்நிலையை பொறுத்து எப்படியோ அது அமையும். எனக்கு தெரிஞ்சு இப்போவும் விசிகே திமுகவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ஓகேங்க சார். முக்கியமான பதிவுகள் நிறையா இதில் சொன்னீங்க. நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.